ரிஷபராசி நேயர்களே, செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இப்போ ரிஷபராசிக்காரன் சொல்ல போறேன். ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். ஒன்றாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த மூன்று இடங்களையுமே பார்வையிடுகிறார். இதனால் என்னென்ன பலாபலன்கள் ஏற்பட போகிறதுன்னு பார்த்தால், உங்கள் ராசியை பார்ப்பதால் சுறுசுறுப்படைவீர்கள், நல்ல முன்னேற்றம் உண்டாகும், வேலையில் அதிக அக்கறையுடன் உழைப்பீர்கள், வியாபாரத்தில் கவனத்துடன் செயல்படுவீர்கள், தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும் வண்ணம் உழைப்பீர்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு பெண்களால் முன்னேற்றம் உண்டாகும். அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பழக்க வழக்கம் மூலமாக உள்ள பெண்கள் கூட உங்களுக்கு உதவி புரிவார்கள். அதற்குண்டான காலகட்டங்கள் தான் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வசதிகள் ஏற்படும். சாதாரண வீட்டில் இருக்கவங்க நல்ல வசதி வாய்ப்புகளோடு ஏற்படக்கூடிய வாடகை வீட்டில் மாறுவீர்கள். இதனால் வரைக்கும் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் புதிய வீட்டுக்கு குடிபோவீர்கள். பழைய வண்டி வாகனங்கள் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கி அதில் பயணிப்பீர்கள் மகிழ்ச்சியுடன். இதெல்லாமே நடக்க போகுது. அப்போ வாழ்க்கை வாழ்வதற்கேற்ற வசதிகள் பெருகும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் எல்லாம் செய்யக்கூடிய காலமாக தான் இப்போ இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு வேண்டி இருந்தீர்களானால் அது திருமணமாக இருக்கலாம், புத்திர பாக்கியமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பணம் வருவதற்குண்டான முயற்சியாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். அந்த வேண்டுதல் பிரார்த்தனைகளை இப்பொழுதுள்ள இந்த செவ்வாய் பெயர்ச்சியானுடன் நீங்கள் நிறைவேற்றினால் உடனே நடக்கும். அதுதான் இவ்வளோ விளக்கமாக சொல்றேன். வேண்டுதல் பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய காலம் தான் இப்போ உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்கள் தந்தை வழி உடல் உபாதைகள் இருக்கும், அவரை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தந்தை வழி உறவிலே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும், அதையும் கவனமாக பார்த்து ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும். அதுல ரொம்ப கவனம் செலுத்தி ஈடுபடக்கூடாது. அப்போ பிரச்சனை வரும், சண்டை வரும். முன்னெச்சரிக்கையா சொல்றது தானே ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி தான். அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும்.
அதுக்கடுத்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இஷ்ட குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம் இருக்கும். அப்போ இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த காலத்தில் உகந்தது. அது முருகப்பெருமான் இருந்தால் இன்னும் விசேஷம், பெருமாள் இருந்தால் இன்னும் விசேஷம். இந்த ரெண்டு பேருமே இல்லை ஒருத்தர் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்க ராசியாதிபதி சுக்கிரன், அவருக்கு உண்டான தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமி எங்க இருப்பாள்? ஆஹ் சாட்சாத் விஷ்ணு பகவான் பெருமாள்கிட்ட தான் இருப்பாள். அப்போ அந்த வழிபாடு ரொம்ப விசேஷம். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, திருத்தணி முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறந்தது. திருத்தணி தான் வள்ளியை மனம் புரிந்த இடம். அப்ப சுக்கிரனுக்குண்டான அதிதேவதை வள்ளி என்று கூட சொல்லப்படுகிறது. அந்த வள்ளி குகை என்று சொல்லக்கூடிய இடமும் திருச்செந்தூரில் இருக்கிறது. ஆக திருத்தணி, திருச்செந்தூர் இந்த இரண்டு ஸ்தலமும் போய் வழிபடலாம். அல்லது வீட்டுக்கு அருகாமையில் கூடிய வள்ளி தேவனன் கூடிய முருகப்பெருமானை வழிபடலாம். இப்படிலாம் செஞ்சுட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமையிலே வழிபடலாம். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருப்பதால் வெள்ளிக்கிழமையிலே வழிபடலாம். வெள்ளிக்கிழமையிலே வழிபட்டு வர வேண்டும். ஆறு விளக்கு, நெய் விளக்கு, ஆறு விளக்கு போட்டு அருமுகனை சுற்றி வந்து ஆறு முறை சுற்றி வந்து உங்கள் கோரிக்கை வைத்தீர்களானால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இதில் நடுத்தரமான வர்க்கத்தில் உள்ளவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே சிங்கிள் பேரண்ட் தான் சொல்கிறாங்க. இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, வேற ஒரு ஃபேமிலியோட போயிட்டார், இல்லை சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டோட போயிட்டார், நான் பிள்ளைங்களை நான் தான் வளர்த்துட்டு வரேன். இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னால் எங்கள் வீட்டுக்காரு தவறிட்டார், அதுக்கப்புறம் நான் திருப்பி கல்யாணம் செய்யணுக்கு ஒன்றுன்னு விருப்பம் இல்லை, குழந்தைகள் மனதில் வைத்து நானே அவர்களை பராமரித்து வருகிறேன், இப்படி தான் சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும், அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு தான் இவ்வளோ சொல்லுவோம் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்டவர்கள் உங்கள் கண்ணில் கண்டாலும் காதால் கேட்டாலும் அவர்கள் ஓடோடு சென்று உதவி ஒத்தாசை பண்ண வேண்டும். உங்களை தவறாக பேசினாலும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் தான தர்மம் தான் செய்றீங்க, உதவி தான் செய்றீங்க. அதை பற்றி யாராவது விமர்சித்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இறைவனுக்கு தெரியும் நீங்கள் நல்லவரா கெட்டவர். அதன்படி பார்த்து செய்தீங்கனால் உங்களுக்கு நல்ல புண்ணியமான பலன் ஏற்பட்டு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏனென்றால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அப்படிதான் இருப்பாங்க. அடுத்ததாக உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அவங்க மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
சில சில பிரயாணத்தில் விபத்துக்கள் ஏற்பட நேர்ந்தாலும் அது பெருசாக ஏற்படாது. அதுக்கு தான் இந்த இறை நம்பிக்கையுடன் தானம் செய்து வந்தீங்கன்னா அதெல்லாமே பகலவனை கண்ட பனி போல மறைந்து போய்விடும். எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை இதுகாரும் சொல்லியிருக்கிறேன். அதன்படி நீங்கள் கேட்டு நடந்தால் எல்லா வகையிலும் முன்னேற்றம் ஏற்பட்டு இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை செய்யும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.